பாருங்க, அப்புறம் நடுத்தர நிற்க கூடாதுல்ல.
அட திரும்பவும் சொல்றேன், என்னை மட்டும்தான் நான் நம்புவேன், யாரையும் நம்ப மாட்டேன்.
ஆ ம் ஏன் அவருக்கு நவகோடி நாராயண செட்டியார்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த காலத்திலே வட்டி விட்டு தொழில் பண்ணியிருக்காரு, அதுதான் அவருடைய பொழப்பு.
ம் சரி.
அப்போ வட்டி வசூல் பண்ண ஊருக்கு போயிருக்காரு. அன் அன்று இரவு பாருங்க இங்கே வசூல் பண்ணுறாரு. அதுவே ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு வட்டி பணம். இந்த ஒரு லட்ச ரூபா வட்டி பணத்தையும் மடியில் கட்டிக்கிட்டு எப்படா நம்ம காட்டு வழியில் போகிறது அப்படின்னு ஆள் பார்க்க பெட்டிக்கார மாதிரி ஒரு ஆள் இருந்த உடனே, ஐயா இந்த மாதிரி பக்கத்தூருக்கு நான் போகணும், எனக்கு துணைக்கு வழி துணைக்கு நீ வர்றியா, உனக்கு நான் காலனா காசு தரேன் அப்படின்னு. எவ்வளோ காலனா காசு தரேன்னு அவர் கேட்குறாரு, செட்டியார் கேட்குறாரு.
யாருக்கு யாருக்கு? ஆஹா,
அப்போ காலனா அப்புறம் ரொம்ப பெரிய காசு, சரி நான் வாங்கிக்கிறேன் உங்களை கொண்டாந்து விடுறேன்னு சொல்லிட்டு வர்ற வழியில் வந்தோடனே எனக்கு பசிக்குதுன்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் போய் ஒரு உணவகத்தில் சாப்பிட்றாங்க. பத்து பேர் சொத்தையும் ஒத்தாலாம் அவன் தின்னுட்டான். யாரு கூட வந்தவன். சரி சாப்பாடு வாங்க போட்டால் நம்மளை எப்படியாச்சும் கொண்டு போய் ஊரில் விட்டுறான்னு நம்பிக்கையில் போயிட்டு இருக்கும் பொழுது நடு காட்டில் நட்டாத்துல என்ன சொல்கிறேன், ஐயா எனக்கு காலனா காசு வேணாம் ஒன்று வேணாம், என்னை இப்படியே விடுங்க நான் அப்படியே ஓடி போயிடுறேன், நீங்கள் எப்படியாச்சும் போங்கன்றான். அட சண்டால பாப்பி, உன்னை நம்பி உன்னை நம்பிட்டு நான் வந்ததுக்கு இப்போ நான் என்னடா நடாத்துல நிற்கிறேன்டா, உனக்கு இன்னொரு காலனா வேணா சேர்த்து தரேன்டா, எப்படியாச்சும் என்னை கொண்டு அங்கிட்டு விட்டுரு. அப்போ அவன் அதுக்கு ஒத்துக்கலை, அதெல்லாம் முடியாதுங்க என்ன. சரி அப்போனா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு? இன்று இரவு பொழுது விடிகிற வரைக்கும் நீ ஒரு மரத்தடியில் படுத்துக்க, நான் ஒரு மரத்தடியில் படுத்துக்கிறேன், நீ அந்த பக்கம் நான் அந்த பக்கம், இப்படியே இருந்து தூங்கிடுவான், இப்படியே படுத்துக்குவான். விடிகாலம் எந்திரிச்ச உடனே நான் ஊருக்கு போயிடுறேன், நீ இங்கிட்டு போயிரு, அது வரைக்கும் இரு, உனக்கு ரெண்டு காலம் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னன்னுட்டான், அவனுக்கு ஒன்றும் இல்லை, சாப்பிட்ட உடனே படுத்தான் தூங்கிட்டேன். இவன் இவனுக்கு தூக்கம் வருமா?
அது எப்படி வரும்?
எப்படி வரும்?
ம்,
மடியில் கண்ணா இருந்தால் வழியில் பயம் இருக்கும்ல.
வழியில பயம் இருக்கும்.
ஆஹா இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எப்படா இந்த தாமத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு செட்டியார். அப்பதான் பாருங்க அந்த வழியே நடந்து போறாங்க ஆளுங்க, திருட்டு பசங்க நடந்து போறாங்க. இப்படி நடந்து போகும்பொழுது இவன் படுத்தவன் ஒரு இடத்துல தூங்கிடக்கூடாதா, அசதியில பிறண்டு ரோட்டுக்கு வந்துட்டேன்.
சரி,
ரோட்டுக்கு வந்தோடனே பாருங்க நடந்து நடந்து போகும்பொழுது திருட்டு வேறு நாலு பேர் போகும்போது முதல் ஆள் அதை இடிச்சிட்டு ஒரு ஆள் சொல்ற, பார்த்து வாங்கடா பனைமரம் படுத்திருக்கு அப்படின்னு முதல்ல வந்தவர் சொல்றாரு. ரெண்டாவதா வந்தவரும் சொல்றாரு, பார்த்து வாங்கடா பனைமரம் படுத்திருக்கு.
பனைமரம் எடுத்துருக்கு.
மூணாவதா வந்தவர் பார்த்து வாங்கடா பனைமரம். என்னதான் அவன் சோம்பேறி தூங்குறான்னு தான் அவனுக்கு கோவம் வரும்ல. யாரை பாத்திரா பனைமரம் சொன்னிய, பனைமரத்து மடியில காலனா காசு இருக்க மாட்டான்னு கேட்கறேன். இவன் வாய் சும்மா இருக்குதா, தேவையில்லாம இவனே போய் மாட்டுறேன். காலனா காசு இருக்குமான்னு கேட்க அவங்க சுதாரிச்சுட்டாங்க, ஆகா இவன்ட்ட காசு இருக்கும் போலன்னு சொல்லி காசை பிடிங்கி இப்படி பார்க்குறாங்க. இருட்டில் ஒன்றும் தெரியல. இப்படி இப்படி சுற்றி சுற்றி பார்த்த உடனே என்னடா காலனா செல்லுமா செல்லாதான்னு பார்க்குறீங்களா, செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் செடி மறைவில் இருக்கார், அவரை கூப்பிட்டு கேளுங்கடான்ட்டான். போச்சா? அப்படித்தான் யாரை எங்கே தேர்வு செய்யணுமோ அங்கே அதை தேர்வு செய்யணும்.
ம்,
அது மாதிரி நீங்கள் பெட்டிக்காரட்டை நம்பிட்டு இப்படி வந்து நின்னீங்கன்னா அப்புறம் செட்டியார் மாட்டின கதை.
நான் பெட்டிக்கார நம்பலைன்னு தான் சொன்னேன்.
அப்புறம்
இந்த கதை எதுக்கு சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. நான் திரும்பவும் சொல்றேன், யாரையும் நம்ப மாட்டேன்.
ஏங்க இவ்வளவு இவ்வளவு விளக்கமா சொல்லி யாரையும் நம்பக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாதுன்னு சொல்லி சொல்றேன்.
விளக்கம் நல்லாதாங்க இருந்தது.
எதுக்கு சொன்னேன்னு தெரியலன்னா ஆமா சும்மா இருமா, சும்மா அதிக பிரசங்கத்தனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு தான் நான் முன்னாடியே பதில் சொல்லிட்டேன். நான் என்னை மட்டும்தான் நம்புவேன், நான் யாரையும் நம்ப மாட்டேன்னு. என்ன அதிக பிரசங்கத்தனமா உங்ககிட்ட பேசிட்டாங்க?
நான் சொல்றேன் இவ்வளவு தூரம் ஒரு கதையை சொல்லி விளக்கத்தை சொன்னா அப்படியா சாமி?
விளக்கத்தை சொல்றதுக்கு ஏதாவது விவரம் இருக்கு.
ஒருவேளை இப்படி இனிமேல் நான் நல்லா நடந்துக்கிறேன்னு சொல்லு, அதை விட்டுவிட்டு நான் நீங்க எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு என்னதுக்கு சொன்னேன்னு புரியலன்னா அப்புறம்
நீங்க பாருங்க, நான் தப்பே பண்ணலையே. நான் இங்க பாருங்க சாமி, ஒரு விஷயம் கேளுங்க.
நம்பாதன்னு சொன்னதும் நான் யாரையும் நம்ப மாட்டேன்னு என்னோட விஷயத்துல இருந்து என்னோட கருத்தை நான் சொல்லிட்டேன்.
ஆ
திரும்ப மறுபடியும் இவ்வளோ இனிமே நான் தெரிஞ்சுக்கிறேன் சாமினா நம்பினா தானே.
ம்
என்னதான் நான் நம்புவேன்னு திரும்ப திரும்ப சொல்றேன், யாரையும் நான் நம்ப மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? என்னங்கிறீங்க இப்போ எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? வந்த விஷயம் என்ன?
வந்த விஷயம் என்னவா?
ம்
பெண்களுக்கு பருவம் இருக்கிறதா?
இருக்கு, ஏழு பருவம் இருக்கு.
என்னென்ன பருவம்?
பேதை, பேதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிடம்னு.
இந்த இந்த பருவத்துக்கு முன்னாடி நான் என்ன கேட்குறேன்னா, திருவண்ணாமலையில் எத்தனை கோபுரம் இருக்கு?
ம் நாலு கோபுரம் இருக்குது.
இந்த நான்கு கோபுரத்தில் ஒரு கோபுரத்தை ஒரு பெண்மணி அமைக்கப்பட்டாங்க.
ஆ
அந்த கோபுரம் எந்த திசையில் இருக்குன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாம எல்லாம் தெரியும், எதை வேணா பேசி முடியும் அப்படின்னு நான் ஏதாச்சும் ஒன்று கேட்டால் பாரு, நீ இப்படி நிற்கிற, உனக்கு அசிங்கம் தானே இந்த ஊரில். கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாமல் நிற்கிற, அசிங்கம் தானே. ஏன் தேவையில்லாமல் பேசணும்? ஏமா
அப்போ நீங்க கேள்வி கேட்கறதுக்கு தான் வந்திருக்கீங்க.
கேள்வியெல்லாம் கேட்கல, சும்மா விவரம் தான் பேசுறீங்க.
சரி சரி, அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
கேள்வியெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டால் நீ தாங்குவியா முதல்ல? நான் கேட்குறேன்.
ஏன் அவ்வளோ பெரிய ஆளு நீங்க, நான் அவ்வளோ சின்னவன் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அப்படித்தான் நான் நீ சாதாரணமாக இட விடாத, சும்மாவே ஆடுவேன். சலங்கையை கட்டா சதி போட்டு சதி பண்ணிடுவேன்.
ஆ?
சதி
எனக்கு சலங்கையே தேவையில்லை.
ம்
சும்மா இருக்கிற ஆளையே சொரிஞ்சு விடணும்னு நினைக்கிறவ, இதுல நீங்க சொரிஞ்சு விட்டுட்டீங்க, ரொம்ப எரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல கண்டிப்பா நீங்க இருக்க மாட்டீங்க.
சலங்கை சலங்கை ஏமா சலங்கை வேணான்னு முடிவு, சலங்கையே வேணாம்னு முடிவு பண்ணிட்டியா?
ம் ஆமா, வேண்டான்னு தான் முடிவு எடுத்துட்டேன்.
சலங்கை சரி பேசு.
வேண்டாம். ம் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வேணுமா? அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன்.
ஆமா, பதில் வேணாம்னா போய் தாலுகா ஆபீஸ்ல போய் கேட்கவா பதில? நீ சொல்லுவா பதில.
எங்க இருக்குது? ஏன் உங்களோட காலத்துல தாலுகா ஆபீஸ் இருக்குதா?
உன்கிட்ட கேட்டா அப்புறம் என்னம்மா, அப்புறம் என்னமோ அங்கே போய் சொல்ற பதில கேட்கறேன். அவன் பதில் வேணுமா அப்படின்னா தந்தி அடிப்பியா?
இப்படிதாங்க வாயடக்கம் இல்லாம ஒரு காலத்துல நாரதர் அப்படின்னு வந்துட்டாரு, கட்டையும் கொண்டையும் போட்டுக்கிட்டு.
அப்படித்தான் பேசுவேன். யாரு
என்ன உங்களை தான் சொல்றேன்.
யார சொல்ற? இல்ல, ஒரு காலத்துல
ஒரு காலத்துல எதுக்கு நாராயணான்னு நம்ம சொல்றோன்னே தெரியாம ஒரு காலத்துல இருந்தது இருக்குது. இருக்குதா இல்லையா?
நாராயணன் எதுக்கு சொல்லுங்க? யார் நான் இருந்தனா?
ஆமா, நாராயணனை நம்ம எதுக்கு இவ்வளோ தூரம் நம்ம வந்து இவ்வளோ வேண்டிக்கிட்டு இருக்கிறோம், இதனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி யோசிச்ச காலம் இருக்கா இல்லையா?
ஆ ம் நாராயணனுடைய மகன்.
இருக்கு. இவரெல்லாம் பேச வந்துட்டாரு, என்னையும் மாதிரி என் வீட்டு
ஆ சரி, என்ன சொல்ல போற சொல்லு.
என்ன சொல்ல போறேன்னா,
சரி, நீ சொல்லு, சொல்ல வந்த கதையை சொல்லு.
ஒரு காலத்துல எதுக்கு நாராயணான்னு சொல்றோங்கிறதே தெரியாம நாராயணா நாராயணன் இருந்திருக்கிறாரு.
ஆ
போயிட்டாரு விஷ்ணு கிட்டயே.
ஆ
அப்பா உங்களை நான் எதுக்கு நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்றேன், இதனால எனக்கு என்ன பயன்? ரொம்ப நாள் சந்தேகம், எத்தனையோ தெய்வங்கள் இருக்கும்போது உங்களை மட்டுமே எதுக்காக நான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்குது. அப்பா இப்பயாவது உனக்கு கேட்கணுங்கிற ஒரு அறிவு வந்திருக்குதே அப்படின்னு நாராயணன் சொல்லி சிரிச்சாரா நக்கலா. சரி, நீ எதுக்கு நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறத இப்ப நான் சொல்லல, நீயே தெரிஞ்சுக்குவ, ஒண்ணுமில்ல, நீ போ, நான் சொல்ற வழியில போனேன்னு அடர்ந்த காடு இருக்கும், அந்த காட்டுல வந்து புலி அமைதியா தூங்கிட்டு தான் இருக்கும். அந்த புலியோட காதுல ஓம் நமோ நாராயணா அப்படின்னு இதை மட்டும் நீ ஓதிட்டு வா, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. யாரு? நாராயணன். அதே மாதிரி ஏன் சாமி நீங்க என்ன சாக வைக்கணும்னா உங்க கையாலே நீங்க என்ன சாக வச்சிடலாமே, கொடூரமான புலி கையால நான் செத்து போகணும்னு என்ன அவசியம் இருக்குதுங்க? இல்லப்பா நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. சரி, நாராயணன் சொல்றதுக்கு மறுப்பில்லை இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா போறாரு, மெதுவா உயிருக்கு பயந்துட்டு பயந்துட்டே போறாரு. நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு காதுல மெதுவா சொல்றாரு. யாரோட காதுல? அந்த புலியோட காதுல. ஓம் நமோ நாராயணன் சொன்னதுதான், அவ்வளவுதான். உடனே செத்து போயிருச்சு. வேக வேகமா வர்றாரு. அவர்தான் பெரிய ஜோக்கராச்சே. வந்து ஏசாமி என்ன அது கொள்ளுன்னு பார்த்தா இந்த மந்திரத்தை நான் ஓதங்காட்டி அது செத்து போயிருச்சு, என்ன சாமி இப்படி அது பாட்டுல இருந்துச்சு. சரி, அதாவது யாருக்கு உபயோகம் இல்லாதது. இப்ப நான் ஒரு கிராமத்தை காமிக்கிறேன். அந்த கிராமத்துல போய் பசுமாடு அப்பதான் கன்று ஈன்று இருக்கும். அந்த கன்றோட காதுல போய் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்ல, சாமி புலி கூட எதுக்குமே ஆகாதது, எல்லா உயிரினங்களையும் அடிச்சு சாகர சாப்பிடுறது. ஆனா இப்பதான் பசு கன்று ஈன்று எடுத்திருக்குன்னு சொல்றீங்க, அந்த கன்று காதுல போய் சொல்ல சொல்றீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்க, நீ முதல்ல போய் சொல்லுப்பா அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்ட்டாரு. அதே மாதிரியே வராரு அந்த கிராமத்துக்கு. அதே மாதிரி கன்று காதுல ஓம் நமோ நாராயணான்னு சொல்றாரு. அந்த கன்றும் துடி துடிச்சு செத்து போச்சு. ஐயையோ என்னடா இது இவ்வளோ பெரிய பாவம் செய்யல நம்மளை வந்து, ஏன்னா கலகம் மூட்டுவாரு, ஆனா அதுல ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது பாவம் செய்யல அவருக்கு ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாகி திரும்ப மறுபடியும் வராரு நாராயணங்கிட்ட. சுவாமி இப்பதான் பிறந்தது அந்த கன்றையும் சாக வச்சுட்டேன் இந்த நம் இந்த மந்திரத்தை சொல்லி, இது ரொம்ப கொடூரமான மந்திரம், இனிமே நான் சொல்ல மாட்டேங்க. சரி கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன், நீ வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் போய் சொல்லு. எங்க சுவாமி அப்படின்னு கேட்க, காசிமா நகரிலே காசி மன்னனுக்கு நீ போகிறதுக்கு அப்புறம் தான் வந்து குழந்தை அப்படிங்கிறது பிறக்கும். அந்த குழந்தைகிட்ட போய் அந்த குழந்தை காதுல பிறந்த அந்த ரத்தவாய் குழந்தை காதுக்குள்ள போய் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சுவாமி இதெல்லாம் கூட மிருகங்கள் அவ்வளோக்கு எனக்கு பாதிக்கல, ஆனா ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம குழந்தை பிறக்க போற அந்த காசி மன்னன் மகன் காதுல போய் நான் ஓதுனேன் அப்படின்னா நிஜமா நான் உயிரோட வர முடியுமா? நீங்க சொல்லுங்க. அப்படி நீங்க சாக வைக்கணும்னா என் கழுத்தை பிடிச்சி நீங்களே சாக வைங்கன்னு சொல்றாரு. நீ முதல்ல கடைசியா நீ போய் நீ போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி, சரி நீங்க சொல்றதுக்கு மறுப்பில்லை, ஆனா இதுதான் கடைசி, இதுக்கு மேல எங்கேயும் நான் போய் யாரையும் கொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு போறாரு. காசி மன்னன் பக்கம் போறாரு. ஒரே வரவேற்பு, நாரதா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்பதான் நீங்க வர்றதுக்கு ஒரு ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி தான் எனக்கு வந்து பையன் பிறந்திருக்கான், நீங்க போய் அந்த பையன் காதுல போய் ஆசீர்வாதம் வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் போறாரு. போய் ஆசி வழங்கலான்னு சொல்லி பக்கத்துல போயிட்டு உயிர் பயம் இவருக்கு இருக்கும்ல,
சரி
என்ன ஆஹ் ஓம் நமோன்னு தாங்க சொன்னாரு.
இல்ல சரின்னு சொன்னேன்.
பிறந்த அந்த ரத்தவாய் குழந்தை எழுந்திருச்சு, வாயை அடைச்சிருச்சு. சுவாமி புலியா பிறந்தேன், நீங்க இந்த மந்திரத்தை ஓதுனீங்க, அப்படியே பசுவுக்கு கன்றா பிறந்தேன், அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மந்திரத்தை ஓதுனீங்க, அங்கேயும் நான் இறந்து போய் பல வருடமா வந்து குழந்தையே இல்லாதவங்களுக்கு நான் வந்து குழந்தையா பிறந்திருக்கேன், எனக்கு வாழணும்னு ஆசை. மூணாவது தடவை இதை நீங்க சொன்னீங்கன்னா நான் முக்தி அடைஞ்சிருவேன், மானிட பிறப்பா எனக்கு வந்து பிறந்து வளர்ந்து நான் வாழணும்னு ஆசையா இருக்கு, நீங்க சொன்ன மந்திரம் எல்லாம் போதும், எனக்கு இந்த இடத்துல வந்து நான் இந்த பூமியில கொஞ்ச காலம் வாழணும் சாமி, அதனால இந்த மந்திரத்தை ஓதாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களை நான் தப்பு சொல்லலை, நீங்க ஆயிரம் குறைகள் வேணா என்ன சொல்லுங்க, நாரதர் வந்து நாராயணா அப்படின்னு சொல்றது ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து கலகமா கூட இருக்கலாம்.
ஓஹோ,
நன்மையில வந்து கண்டிப்பா நல்லதே நடக்கும் அப்படிங்கிற விஷயம் உண்மைதான். என்ன கேட்டீங்க?
பெண்களுக்கு பருவம்
அதான் சொல்லிட்டனே, பேதை பேதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேதம்னு சொல்லி ஏழு பருவம் இருக்கு.
அதான் என்ன அடைந்திருக்கும் பருவம்
அது மூணாவது பருவம் மங்கை பருவம் சுவாமி.
மங்கை பருவம்.
ஆமா
இப்போ ஏழு பருவத்தில் நீங்கள் மூணாவது பருவம் அடைஞ்சிருக்கீங்க, மங்கை பருவம்.
ஆமா. ம்
மங்கை பருவம் வயது பதிமூன்றுலேருந்து பதினான்கு வரைக்கும், அது அது வரைக்கும் தான்.
பன்னெண்டுல இருந்து பதிமூணு. ம்
அப்போ அந்த மங்கை பருவத்தை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க. அந்த வகையில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆண்களுக்கும் பருவங்கள் இருக்கு.
அடைஞ்சிருக்கேன். என்ன சொல்றீங்க? இருக்கு, ஏழு இருக்கு.
பாலோன் மீளி மரவோன் திருவோன் காலை விடலை முதுமணின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு ஏழு வகை பருவம்.
சரி.
இந்த ஏழு வகை பருவத்தில் நீங்கள் அடைந்திருக்கிறது மூணாவது பருவம்.
ம்
ஆனால் ஆண்களுக்கு திருமண பருவம் வந்து அஞ்சு காலை, பெண்களுக்கு திருமண பருவம் மூன்று மங்கை.
அஞ்சு மூணு.
அஞ்சு மூணு எட்டு.
ம்
வாழ்க்கையே எட்டாக தான் இருக்கணுமா ஒரு மனிதனுக்கு. எங்கே தொடங்குறோமோ அங்கே வந்து முடியணுமா.
கண்டிப்பாக.
முடியாமல் போனோம்னா ஒரு வாழ்க்கையில் நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு திட்டம் இருக்கணும். ஒரு கோடு போட்டு அந்த கோட்டுக்குள்ளே நம்ம வாழணும். இல்லைன்னா நம்மளை கோடு போட்டு நிற்க வச்சுருவாங்க.
ம்
அந்த வகையில் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, பருவ காலத்தை எப்படி இருக்கும் பொழுது பருவகாலத்தை வீணா
பர்வ காலத்தை வீணாய்.
பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடல் ஆமோ மா அம்மா.
மருவிய விதி தன்னை மருவிய விதி தன்னை மாற்றைய வராளாகும் முனியே.
விதி விதி மறுவிதியை விதி தனி மாற்றாளி வரணுமா?
ம் அது எப்படி எப்படி?
இப்போ விதியை மாற்றி அமைக்க முடியாதுன்னு சொல்றீங்களா? விதியை மாற்றி அமைக்கலாம். இப்போ நான் எதுக்காக பருவகாலம் அப்படிலாம் கேட்குறேன்னா, விதி மதின்னு நிறைய பேசலாம்.
சரி.
இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு அழகிய ஆண்மகனி மணாளன் மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கேன்.
ம் ஓ,
யார் மாப்பிள்ளைன்னு சொல்லவா? யார் மாப்பிள்ளைன்னு சொல்லவா?
யாரு?
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை.
சரி. ம்
அந்த கந்த கடவுளையே உங்களுக்கு நான் கணவனாக பார்த்து வந்திருக்கேன், மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
குலக்கடவுளா வேண்டிக்கிட்டு இருக்கிறேன், கந்தனை போய் மாப்பிள்ளைய பார்த்து இவ்வளோ சுருக்கமாக முடிச்சிட்டீங்க.
ஏன் திருமணம் பண்ணிட்டா என்ன?
ஏன் இவ்வளோ சுருக்கமாக
அப்ப அந்த முருகனுக்கு திருமணம் மறுக்கிறீங்களா? வேணாம்னு சொல்றீங்களா?
வேண்டான்னு தான் சொல்லுவாங்க.
ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க?
ஏங்க குலக்கடவுளுங்க எங்களுக்கு, அவரை வணங்கத்தான் முடியும், மணப்பெண்ண ஆக முடியுமா?
அதான் மாலை கட்டி எண்ணத்துல பிறந்து மாலையே மணந்தாளே எந்த மாலை? திருமாலை ஸ்ரீ ஆண்டாள்.
ம்
அவளும் பாருங்க, ஆண்டாள் வந்து பெருமாளை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கா. ஆனா திருமணம் பண்றா. ஆனா நீங்க திருமணம் பண்ண மறுக்கிறீங்களே ஏன்?
ஏங்க திரும்பவும் சொல்றேன், என்னோட குலக்கடவுள், அவரை வணங்கத்தான் முடியும்.
போட கல்லானாலும் கணவன் பிள்ளானாலும் புருஷன் இல்லையாமா?
இருங்க, உங்களை பார்த்துட்டு நான் அதைவே பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம், என்ன பண்ணிட்டு
என்ன இப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
ஒருத்தவங்க வந்து இப்போ மாலையை வந்து அவங்களுக்கே அனுபவிச்சுட்டு மறுபடியும் அவங்க போடுவாங்க.
ஆமா
அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து தப்பு, புரியுதா? சரி, திருவண்ணாமலையை பத்தி கேட்டீங்கல்ல,
பாத்தியா விவரமா அவ்வளவு நேரம் வச்சிருக்கீங்க ஞாபகமா சொல்லு.
ஆமா.
நான் வச்சிருக்கணும், இதுல ஒரு ஆளாவது வச்சிருப்பாங்க.
சரி
ஐயோ இந்த பிள்ளை கேட்ட கேள்வி விட்டுட்டு வேற ஏதோ போயிருச்சு, தெரியலன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆமா, திருவண்ணாமலையில நான்கு கோபுரம் இருக்குது.
சரி,
அதுல ஒரு கோபுரத்தை வந்து பெண்மணி வந்து அமைச்சிருக்காங்க. அந்த பெண்மணி யாருன்னு கேக்குறீங்க, அதோட சிறப்பு என்னன்னு கேக்குறீங்க இல்லையா?
பரவாயில்ல.
அந்த பெண்மணியோட பேரு அம்மணி அம்மாள்.
ஓ,
நான்கு கோபுரங்கள்ல மூணு வந்து எல்லாரும் சேர்ந்து, மன்னர்கள் எல்லாம் சேர்ந்து கட்டினது. ஆனா ஒரு கோபுரம் மட்டும் அம்மணி அம்மாள், அவங்களும் முனிவர் தான், அந்த அம்மா தான் கட்டினாங்க. ஆனா அதோட அடி வந்து அந்த வடக்கு கோபுரம் அப்படிங்கிறதோட அடி வந்து நூத்தி எழுபத்தி ஓரு அடி. அதுல வந்து நிலைப்படி அப்படிங்கிறது வந்து பதினொன்னு. எட்டு நிலைப்படி வரைக்கும் கட்டி முடிச்சிட்டாங்க. மன்னர்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே நல்லா வசூல் பண்ணி எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. ஆனா அந்த மீதமுள்ள மூணு நிலைப்படி கட்டுவதற்கு பணம் இல்லை. என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாம ரொம்ப திக்கு திணறி தவிச்சிட்டு இருக்காங்க. ஆண்டவா ஈசனே, உன்னை நினைச்சு நான் இந்த வேலையை தொடங்கினேன், எல்லாத்தையும் எதிர்த்து நான் இந்த கோபுரத்தை கட்டணும்னு நான் ஆசைப்பட்டு கட்ட ஆரம்பிச்சேன். எட்டு நிலை முடிஞ்சது, ஆனா மீதமுள்ள மூணு நிலை என்னால முடிக்க முடியலையே, இது என்ன கொடுமை, நான் என்ன பண்றது எனக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இரவு நேரம் தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு அசரீரி ஒலி கேக்குது, கனவா வந்திருக்காங்க, குரல் மட்டும் கேக்குது. அம்மா நீ வந்து மீதமுள்ள மூணு நிலையை வந்து கட்டுறதுக்கு ரொம்ப தவிக்கிற, கண்டிப்பா நீ கட்டி முடிப்ப, நீ எதுவும் கலங்காத, நீ வேலையாளுங்க எல்லாமே இருந்தாங்களே அதே வேலையாளுங்களை வச்சு நீ வந்து அதை கட்டி முடி. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கான வருமானம் என்னன்னு தானே நீ யோசிக்கிற, அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத. கட்டி முடிச்சுட்டு என்னால முடிஞ்சது இவ்வளோதான்னு ஒரு கைப்பிடி திருநீரை எடுத்து எல்லாரும் வேலை செஞ்ச எல்லாத்துக்குமே திருநீரை எடுத்து கொடுங்க, அது மட்டும் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நடக்கிற அதிசயத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கனவுல வந்து மாயை வந்து அந்த குரல் மட்டும் கேட்குது. என்னடா இப்படி ஒரு குரல் கேட்டுருச்சே, சரி எந்த குரல் யார் நம்மளுக்கு உதவி பண்றாங்கன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம பண்ணலாம், ஈசன் மேல பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த மூணு நிலையுமே அந்த கோபுரத்தை கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடிச்சதுமேவும் வேற வழி இல்லை. அப்பா என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, எல்லாருமே கூலிக்காரவங்க, கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஆனா என்னால முடிஞ்சது இவ்வளவுதான்னு சொல்லி எல்லாருக்கும் வேலை செஞ்ச எல்லாத்துக்குமே ஒரு கைப்பிடி திருநீரை மட்டும் கொடுக்குறாங்க. திருநீரை கையேந்தி வாங்குறாங்க, அது பூராமே பணமா மாறிச்சான். அப்படியெல்லாம் வந்து ஒரு அதிசயம் இருக்குது. பெண்மணி அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடாது, நம்ம தான் எல்லாமே சாதிக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. நிறைய சிறப்புகள் இருக்குது பெண்மணிக்கு, அதுல இது ஒண்ணு.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இருந்தாலும் பரவாயில்ல, நன்றி.
நன்றி.
ஏன் நன்றியோட கோபமா சொல்றேன்?
இடது கையில வாழ்த்துறீங்க, வலது கை என்ன பண்ணுது?
அள்ளு பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து,
அள்ளும் பகலும் இந்த அவசையினை விடுத்து,
அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அவன் தொலை இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், குணத்தில் நிற்காமல் எங்கேனும் போய் ஓதும், கைவரிசை செல்லாது போ.
எனக்கு
வேறொருவரும் இல்லை மேதினில் உன்னை சேர்க்க,
ஒரு வல்ல வேதினி நானும் சேர்க்க.
வேறொருவரும் இல்லை மேதினில் உன்னை சேர்க்க, ஆறுமுகனை சொந்த ஆசை மணலம்மா சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோல் சொற்கள் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போ.
பொய்யான தவறு விடும் என்னைய பார்த்தா வேற ஒரு இல்லை மேதினுனை சேர்க்க
ஆமா,
வேறொரு ஒரு மேதினி
உனக்காகவே நான் சொன்னேன். ஓஹோ இந்த சீனமே மனக்கவலை கொள்ளாதே மாநிலத்தின் இயல்புதானே சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கூட்டி கொடுப்பதும் தன் கொத்திரத்தில் முறையோ, ஓட்டமை சொல்ல வந்தேல் உமக்கென அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடு
அப்படியா என்னை பார்த்து சொன்னியா? கூட்டி கொடுப்பது உங்களுக்கு கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோதீரத்திலும் இல்லை.
மேட்டி மாட்டி உன்னை காட்டி மனம் பிடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
திருட்டு நாரத முனியே, திருட்டு நாரத முனியே, வனப்புன குரத்திடம் அடிக்கடி பிதற்றீர் திருட்டு நாரத முனியே முனியே. உருட்டும் பொருட்டும் கொண்டு அடிக்கடி மிரட்டுறீர், குருட்டு கம்பாளரையும் குரட்டு ஜாதியை நாங்கள் கெஞ்சு வேணும், முருகனை கொஞ்சம் வேணும், எங்க பஞ்ச பாட்டு பாட வேண்டாம் திருட்டு நாரத முனியே முனியே.
அறிவில்லா மடச்சிறுமி,
அறிவில்லா மட சிறுமி.
அறிவில்லா மடச்சிறுமி அடிக்கடி உரைப்பதை தடுத்திவள் மறுக்கிறாள், அடிக்கடி உரைப்பதை தடுத்திவள் மறுக்கிறாள். நெறியுடனே நான் சொல்லும் நிதிதனை எண்ணாது, நெறியுடனே நான் சொல்லும் நிதிதனை எண்ணாமல் நேருக்கு மாறாய் பேசி பிதற்றுகின்றாயேசி, நேருக்கு மாறாய் பேசி பிதற்றுகின்றாயேசி. இது தகுமாய் வள்ளி, இது தகுமா நியாய வழியாகுமா, இது தகுமா நியாய வழியாகுமா? ஏன் உனக்கு ஞானம் இல்லை, ஏன் உனக்கு ஞானம் இல்லை, ஏன் உனக்கு ஞானம் இல்லை? அறிவில்லா மடச்சிறுமி, அறிவில்லாத மடச்சிறுமி, அறிவில்லாத மடச்சிறுமி.
இருந்தா கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க.
இன்று காலை சூனோதமன் உனக்கும் மாப்பிள்ளை கந்த கடவுளுக்கும் திருமணம் நடத்தி இல்லாவிட்டால் நான் ரொம்ப முத்தினும் இல்லை, அந்நியன் திருப்பதி பொம்மை முடிச்சும் இல்லை. இது சத்திய சத்திய சத்தியம். வரட்டுமா?
ஐயோ, திருட்டு நாரத முனி என்ன கூட்டி கொடுக்கறதுன்னு தான் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இருந்தாலும் அஞ்சு வயசுல அரியா பருவத்தில் உனக்கு வாழ்வு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனவர் இன்னும் வரல. இப்படி எல்லாம் கலகங்கள் நடந்தால்தான் அவர் என்னை விரைவில் தேடி வருவார். அதுக்காக வந்துட்டாரா?
இல்ல ரெடி
முருகனை விரைவில் எதிர்பார்க்கிறேன்.
சம்போ மகாதேவா, ஓம் நம சிவாய நமக.
எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க தயவு செய்து. முருகன் வந்து காட்சி கொடுக்குற சீனு, உட்காருங்க எந்திரிங்க.
சாமி அழைக்க போறாங்க, தூக்குறலாம் எழுப்பிடுங்க ஆத்தா.
ஏய் சாமி அழைக்கிறாங்க.
ஹலோ.
ஆன ஆ சம்போ மகா தேவா ஆ ஆ
சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதரா சகல ஜீவாதரா சந்திரகலாதரா சகல ஜீவாதரா எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் மகாதேவா. ஆ தேவா தேவா ஆ ஆ.
ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரணே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரணே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பல வாணனே.
ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாசனே,
ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரணே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரணே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரணே, ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரணே, ஐந்தொழில் புரிந்திடும் அம்பல வாணனே. காருண்யசீலனே ஆ ஆ காருண்யசீலனே கதிதருணேசனே, கருணை புரிந்தருள் கைலாசவாசனே,
கருணை புரிந்திடும் கைலாசநாதனே.
கருணை புரிந்தருள் கைலாசவாசனே, எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் மகாதேவா. தேவா தேவா. ஆ சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. திதி சிருஷ்டி சம்ஹாரம் என்னும் முத்தலுக்கு முதல்வராக வழங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கண்பொருளால் அவதரித்து துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பிரமாணத்தின் பொருட்டு ஆறுமுகத்துடன் ஞானாசக்தி அமைத்த வேலைகள் தாங்கி கந்தமார் வேறுபடைத்த நவீருடன் திருவிளையாடு செய்து ஈஸ்வர உபதேசம் செய்து அடியார் கருள் செய்ய வேண்டும், அவதார மகிமை விளங்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக தனியாசனம் விட்டிருக்கிறேன். வீணாகன் கேட்கிறது, கானப்பிரியர் வந்து கொண்டிருக்கிறார். சந்திக்க வேண்டும் நாரத மகர்ஷி வரட்டும் கானப்பிரியர், சந்திப்போம் அந்த பெரியவரை.
முதிய முதியவர் அல்ல, பெரியவர். தாக்கிட்ட தின்ன
ஞான தேசிகாமி ஞான தேசிகா நலமாகவே வேளையில் பலமாகவே வேறொன்றியவா, நலமாகவே எங்கள் வேளையில் பலமாகவே வேறொன்றியவா. ஞான தேசிகாமி ஞான தேசிகா. காலை வேளை எழுந்து ஓடி காணில் வந்து நின்றேன் பாடி தோடி தோடி. காலை வேளை எழுந்து ஓடி காணில் வந்து நின்றேன் பாடி. சோலை நிறையோரம் ஓடி சோலை நிறையோரம் ஓடி கண்டேன் கனி ஒன்றை நாடி, கண்டேன் கனி ஒன்றை நாடி. கலகலகல ஒளி இசையுடன் பழமுதனரை பருகுவாயிரசம், கலகலகல ஒளி இசையுடன் பழமுதனரை பருகுவாயிரசம். ஞான தேசிகாமை ஞான தேசிகா நலமாகவே வேளையில் பலமாகவே வேறொன்றியவா, நலமாகவே வேளையில் பலமாகவே வேறொன்றியவா. ஞான தேசிகாமி ஞான தேசிகா. கந்த கடவுளே அடி நாரதன்பான வணக்கங்கள் பலமுருகா.
நலம்பலடையர் வருகை வருகை தங்களுடைய வருகை என்று நல்வரையாமை வேண்டும் என்று நினைக்கிறேன். காணம்பாடித்த தங்களை அடியேனும் காணத்தாலே வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பாட்டிற்கு நாரதன் என்பார்கள். அப்படிப்பட்ட தங்களையும் அடியேன் பாடலால் வரவேற்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் வரவேற்றுத்தான் ஆக வேண்டும். வந்தவரை வரவேற்கின்ற மாண்பு குறைந்துவிடக்கூடாது என்கிற காரணத்திற்காக ஒரு எளிய வரவேற்பு, பெரியதை மிகப்பெரிதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.